சாமி போங்க சாமி, போங்க சாமி. திடீர்னு நிற்காதீங்க.
வீடியோவா?
காட்டு வழி பாதையிலே. கட்டும் கட்டி சபரிமலைக்கு.
நமக்கே இவ்வளோ தடுமா. எனக்கு ஒரு இடம் உண்டு.
இப்படியே கொஞ்சம் ஏற்றி விட்டா நானும் ஏறிடுவேன். நான் உண்டு.
அது கொஞ்சம் ரேர் தான்.
என்ன பெருவழி இப்படித்தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இதோட ரெண்டு தடம் இருக்கும்.
போய் போகிற மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை, இப்படித்தான் இருக்கும் பெருவழி. இதோட இன்னொரு தடம் சேர்ந்து வந்தால் அப்படி இருக்கும். ஒரு எனக்கு ஓர் இடம். அப்பா ஃபுல்லாக இறங்குது இந்த ஓரமா.
வந்துட்டாரா?
வந்து கொண்டே இருக்கிறார்.
வர வரார்.
ஊத்துது பால்.
வராரா?
கானக பாதையிலே செல்கிறோம் கன்னி மார்சாமி காணத்தான்.
இந்த தடத்தை கொஞ்சம் செதுக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ பண்ணி கூட பண்ணுவீங்க. ஆ? பெரும்பாலானோருக்கு தெரியறதில்ல.
சுவாமி மலை முருங்கை.
முருங்கை காய காணோம்.
ஓ, மலை முருங்கையா அது? முருங்கை காய் காணோம்.
இதுதான் சீசனு.
ஓ, மலையில விளையக்கூடிய முருங்கை மரம். வித்தியாசமாக தான் இருக்குது.
இடம் உண்டு.
இதெல்லாம் வரும்போது பார்த்து வர மாட்டேங்குது. கொஞ்சம் இதில் வரும்போது பார்த்து வாங்க. கல் ரொம்ப செங்குத்து.
கொஞ்சம் சிரமம் தான். கொஞ்சம் வயசானவங்களாம் வந்தாங்க பயந்துருவாங்க.
அழகிய தோற்றம் இருக்கின்ற. என்ன? தண்ணி தான், தண்ணி தான். ஆடா திராட்சை பழமா நான் மறந்துட்டேன் கொண்டாந்தது.
பார்த்து போ. ஏய், கையை பிடிச்சுக்கோ. இரு இரு.
பொறுமையா பொறுமையா வாங்க. ஒன்றும் அவசரம் இல்லை.
போலாம்.
பிடிங்க, எதுவும் ஆகாது.
பார்த்து நல்லா.
பார்த்து போங்க.
இதுல போக முடியாது.
இறங்கி போய் அதை கை கால்லேயே வச்சுட்டு
இந்த இடத்துல வந்து ஒரு தடவை ரெடி பண்ணி ஒரு கோவில் ரெடி பண்ணி.
ஃபஸ்ட்டு தான் இந்த இடத்துக்கு போய் சாமி அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஏன் காசு
சாமி உண்டா லைட்டிங்க? நான் இதில் தான் சுரங்கம், அதாவது உள்ளிருந்து இறங்குது
அப்படின்னு சொல்றாங்க.
கீழே போடுறது ஒரு கண்ணு பார்க்கணும். குளிச்சு அந்த பொண்ணு பார்க்கணும்.
குரங்கு வராம இருந்துச்சு, நம்ம 5 பேர் இருந்தாலும் குரங்கு வந்துருச்சுங்க.
இது அடைச்சிருக்கிறாங்க. அந்த குடங்கு வந்து அடைச்சி அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம்.
பழம் தெங்கிருங்க குரங்கு வாயில் வச்சு வச்சு கொடுத்து பரவாயில்ல, எதுவும் சாப்பிட்டு எதுவும் கிடைக்குது குரங்கு.
படைப்பாக இருக்குது. ஏங்க சின்ன எறும்பு கிடைக்கும்போது அது கிடைக்காதா?
இன்னைக்கு காலையில, இன்னைக்கு சாயந்தரம் யூடியூப்ல பார்த்தலாம்.